பிரபாஸ் நடித்த kalki திரைப்படம் நேற்று வெளியான நிலையில் இந்த படம் நல்ல வரவேற்பு பெற்றது என்பதும், குறிப்பாக தெலுங்கானா மற்றும் ஆந்திரா ஆகிய இரண்டு மாநிலங்களிலும் மிகப்பெரிய வசூல் சாதனை செய்தது என்றும் செய்திகள் வெளியானது. மேலும் இந்த படம் முதல் நாள் இந்தியாவில் தொண்ணூற்றி ஐந்து கோடியும் உலக நாடுகளில் எண்பத்தி ஐந்து கோடியும் வசூலானதாகவும், மொத்தத்தில் முதல் நாள் வசூல் நூற்றி எண்பது கோடி வசூலானதாகவும் ஊடகங்களில் செய்திகள் பரவின. இந்த நிலையில் kalki படத்தின் தயாரிப்பு நிறுவனமான வைஜெயந்தி மூவிஸ் சற்று முன் தனது சமூக வலைத்தளத்தில் இந்த படத்தின் முதல் நாள் வசூல் குறித்த தகவல்களை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதனை அடுத்து உலகம் முழுவதும் இந்த படத்தின் முதல் நாள் வசூல் நூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடி என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் நாளே இந்த படம் கிட்டத்தட்ட இருநூறு கோடி வசூலை நெருங்கிவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களிலும் சுமார் முன்னூறு கோடி வசூல் செய்தால் நான்கு நாட்களில் மொத்தம் ஐநூறு கோடி ரூபாய் வசூல் செய்ய வாய்ப்புள்ளதாக திரைப்பட வட்டாரங்கள் கூறுகின்றன. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.